ஒன்று ராஜாக்கள் மூன்று அதிகாரம் ஐந்தும் ஒன்பதும் வசனங்களை வாசிங்க.
கிபியோனிலே கர்த்தர் சாலொமோனுக்கு ராத்திரியிலே சொப்பனத்திலே தரிசனமாகி, நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று தேவன் சொன்னார். ஆகையால் உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்கவும் நன்மை தீமை இன்னதென்று வகையறுக்கவும் அடியேனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உமது ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும் என்றார்.
பாருங்கள், இந்த வசனத்தை எதுக்கு இந்த இடத்துல சொல்லுகிறேன்? தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் கேட்கிறதை கொடுக்கிற தேவன். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். சாலமோன் ராஜா ஆண்டவரிடத்துல இல்லாத ஒன்றை கேட்கிறார். தன்னிடத்திலே இல்லாத ஒன்றும் தனக்கு தேவையானதையும் கேட்கிறார். அதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியதான காரியம். இளமையிலே ராஜபாரியத்திலே ஏற வேண்டியதான ஒரு நிலைமை, அரசாட்சி செய்ய வேண்டியதான ஒரு சூழ்நிலை, அந்த இடத்திலே இருப்பதற்கு அதற்கேற்றதான ஒரு நிலைமை இல்லை என்பதை அறிந்து கொள்கிறார். தேவனை நோக்கி மன்றாடுகிறார். அந்த தேவனே என்ன செய்கிறார்? என்ன வேண்டும் என்று கேட்டு அதை நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார். அப்படியானால் நமக்கு தெரிய வேண்டும், எனக்கு இன்ன இன்ன அனுபவம் இல்லை ஆண்டவரே, நான் முன்மாதிரியாக ஜீவிக்க எனக்கு இறங்கி எனக்கு என்னை விடுவித்து எனக்கு தேவையான இந்த அனுபவங்களை தாரு ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்களே ஆனால் அதிக நிச்சயமாக தேவன் தருவார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். லூக்கா எழுதின நிரு லூக்கா எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஒன்பது வரையுள்ள வசனங்களை வாசிங்கள்.
அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமிலே இருந்தான்.
ம்
அவன் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான்.
பாருங்கள், இந்த காரியத்தை எதுக்கு இங்க சொல்ல வாரேன், ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்கும். ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இருக்கிறான். அந்த உலகத்துல இருக்கக்கூடியதான மனுஷனுக்கு ஒரே ஒரு வாஞ்ச, எப்படியாவது நான் மெஸ்ஸியாவை காண வேண்டும். யூதர்கள் எல்லாருமே அந்த மெஸ்ஸியாவுக்காக இப்பொழுதும் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். புரிஞ்சுக்கிடுங்க, இப்பவும் யூதர்கள் எதற்காக இருக்கிறார்கள்? எங்களுக்கு மேசியா வருவார், எங்களை விடுவிப்பார் என்று இப்பொழுதும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பாக சிமியோன் என்கிறதான ஒரு மனுஷன் இருந்திருக்கிறார். அந்த மனுஷன் தேவ ஆவிய உடைய மனுஷனாக இருந்ததுனாலே அந்த மனுஷனுக்குள்ளே ஒரு ஆசையும் விருப்பமும் இருந்தது, நான் இந்த உலகத்திலே மரிப்பதற்கு முன்பாக மேசியாவை காண வேண்டும் என்று. அதற்காக ஜெபிக்கிறார், அதற்காக காத்திருக்கிறார். என்ன பாக்கியம் கிடைக்கிறது? ம்
அப்பொழுது சிமியோன் என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் எருசலேமிலே இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு அறிவிக்கப்பட்டும் இருந்தது. அவன் ஆவியின் ஏவுதலினாலே தேவாலயத்தில் தேவாலயத்திலே வந்திருந்தான். இயேசு என்னும் பிள்ளைக்காக நியாயப்பிரமாண முறையின்படி செய்வதற்கு தாய் தகப்பன்மார் அவரை உள்ளே கொண்டு வருகையில் அவன் அவரை தன் கைகளில் ஏந்தி கொண்டு தேவனை ஸ்தோத்திரித்து, ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்பொழுது சமாதானத்தோடே போக விடுகிறீர்.
புறஜாதிகளுக்கு பிர- பிரகாசிக்கிற ஒளியாகவும் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிமையாகவும் தேவரீர் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்றான்.
போதும். எவ்வளவு ஒரு பாக்கியம் பாருங்க. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. திரள் கூட்டமான குழந்தைகள் அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டும், நிறைய பெற்றோர்கள் இருந்திருப்பார்கள். அந்த ஒரு சூழ்நிலையில ஒருவேளை இந்த மனுஷன் வீட்டிலே இருக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் ஏவுகிறார், மெசியா குழந்தை வடிவத்திலே இப்ப எங்க இருக்கிறார்? தேவாலயத்தில் இருக்கிறார். அந்த இடத்திற்கு வரும்போது கரெக்டா அந்த ஒரு குழந்தையை மாத்திரம் தன்னாலே கண்டுபிடிக்க முடியுது. கண்டுபிடித்து தேவனை ஸ்தோத்திரிக்கிறார். எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் என்று பாருங்கள். தேவன் விருப்பத்தையும் மன விருப்பத்தையும் வாஞ்சையும் நிறைவேற்றக்கூடிய தேவன். இதான் நீங்க புரிந்துகிட வேண்டும். என்னுடைய நான் ஒவ்வொரு காரியத்தையும் எதுக்காக லிங்க் பண்றேன்? நமக்குள்ள சந்தேகம் இருக்கு, நமக்குள்ள அவிசுவாசம் இருக்கு, நமக்குள்ள முடியாதுங்கிற எண்ணம் இருக்கு, என்னால முன்மாதிரியாக ஜீவிக்க முடியாதுங்கிறதான எண்ணத்தால் நிறைக்கப்பட்டிருக்கும். இங்க எப்படி ஒரு மனுஷனுக்கு மேசியாவை காண வேண்டும், வாஞ்சித்து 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 காத்து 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 இருக்கிறார். தேவ ஆவியானவர் ஏவுகிறார், அதே இடத்திற்கு போகிறார். திரளான பெற்றோர்கள் இருப்பார்கள், திரளான குழந்தைகள் இருக்கும். எந்த குழந்தை என்று கண்டுபிடிப்பது அவருக்கு லேசான காரியமாயிருக்கிறது. தேவன் அவருடைய வாஞ்சையை நிறைவேற்றி கரெக்டா அதே பெற்றோரை காண்பிக்கிறார், அதே குழந்தையை காண்பிக்கிறார். மேசியாவை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிற மனுஷனுக்கு தேவன் மேசியாவை காண்பித்தார். அப்படியானால் அந்த தேவனாலே நமக்கு கொடுக்கப்பட்ட கற்பனையின்படி ஜீவிக்க வாஞ்சைப்படுகிற நமக்குள் தேவன் அந்த வாஞ்சையும் விருப்பத்தையும் அதிக நிச்சயமாகவே நிறைவேற்றக்கூடியவராகவே இருக்கிறார்.